ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். என்னென்னா, நம்மளுடைய வெயிட் லாஸ் ஜேர்னியில் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்போம், நல்லா டயட் இருந்திருப்போம். ஆனால் நமக்கு சரியான ரிசல்ட் வந்துடல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்போம். ரொம்ப நமக்குள்ளேயே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்போம். பட் அந்த வெயிட் லாஸ் ஆகாததுக்கு என்ன ஒரு ட்ரிக்கர் அப்படின்ட்டுனா, நமக்குள்ளே இருக்க ரெண்டு ஹார்மோன்ஸ் தான் ப்ராப்ளம். நம்ம மேலே தப்பு இல்லை. அந்த ரெண்டு ஹார்மோன் என்னென்னு பார்க்குறோம். லெப்டின், கெர்லின் அப்படிங்கிற ரெண்டு ஹார்மோன். அந்த லெப்டின் அப்படிங்கிறது நம்ம ஃபேட்லேருந்து உருவாக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். கெர்லின்ங்கிறது ஸ்டொமக்கிலேருந்து உருவாக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். இந்த ரெண்டு ஹார்மோன் என்ன பண்ணுது, பிரெயினில் இருக்கக்கூடிய ஹைப்போதலமஸுக்கு சிக்னல் அனுப்பி அங்கேருந்து பசி தூண்டுறது, பசி குறைக்கிறது, ஸ்டொமக் ஃபில் பண்ணுறது அல்லது ஹங்கர் மோட் பண்ணுறது, இந்த கிரேவ்னஸ் ஃபீல் வர்றது, இதெல்லாமே கொடுக்கக்கூடியது அதுதான். ஸோ இந்த ஹார்மோனுடைய கண்ட்ரோலில் நம்ம இருக்கிற வரைக்கும் என்ன தான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் டயட்டு நீங்கள் இருக்குன்னு இருந்தாலும் ரிசல்ட் வராது. ஸோ இந்த ரெண்டு ஹார்மோனை நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கும் பொழுது நீங்கள் நினச்ச மாதிரி டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்கலாம். ஸோ அந்த ரெண்டு ஹார்மோனை எப்படி நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வரணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர்.